அதிலே மாயாஜால கண்ணன் அவரும் சதி திட்டங்களை தீட்டி எவ்வாறு துரியோதனனை சாகடிக்க வேண்டும் என்ற நிகழ்ச்சியினை இந்த சிலை அருகே வந்து அவருடைய நிகழ்ச்சியாக பீமனர் அந்த இடத்திலே துரியோதனனை பதினெட்டாம் போர்களும் நிறைவு பெற்று இந்த நாடு யாரு கைக்கு போக போகுதுன்றது அப்பதான் தெரியும். அதுவரையும் பக்தர்களும் பக்த கோடிகளும் மெய்யன்பர்களும் சிலை அருகிலிருந்து ஆறு அடி தூரம் தள்ளி நின்று ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குழந்தைகள் எல்லாம் கையில பிடிச்சுக்கங்க, தண்ணி பாட்டில கையில வச்சுக்கங்க, தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் குடிங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்குமா, நாலு டிகிரி செல்சியஸ் கூடுதலான வெயில். ஆகையால நீங்க எல்லாரும் தண்ணி பாட்டில வச்சுக்கங்க, தண்ணியை குடிங்க. ஆகவே பொதுமக்களும் பக்தர்களும் பக்த மெய்யன்பர்களும் தண்ணி பாட்டில வச்சுங்க. நீங்க இல்லைனாலும் குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுங்க. அவங்கள வந்து நிழல்ல நிக்க வைங்க. நீங்க எல்லாரும்.